கத்தார் மீது இஸ்ரேல் வந்து தாக்குதல் நடத்திருக்காங்க. ஏன் எதுக்குன்னு விவரமா பார்க்கலாம். இஸ்ரேல்ல ஹமாஸ் இடையே பார்த்தீங்கன்னா காசாவில் வந்து தொடர்ந்து வந்து போர் நடத்திட்டு இருக்கு. பாலஸ்தீன மக்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா இஸ்ரேல் மக்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்தாங்க, ஆதரவு கொடுத்து தங்க வச்சாங்க. அது அந்த காலத்துல நடந்தது. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா பார்த்தீங்கன்னா பாலஸ்தீன மக்களை வந்து அடிச்சு கொண்டுட்டு அந்த இஸ்ரேல் மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, தொடர்ந்து வந்து ஆதிக்கம் செலுத்தி இவங்களை கொஞ்சம் கொஞ்சமா துரத்தி வெளியே அனுப்பிட்டு இருக்காங்க. இப்போ பல வருடங்களா பார்த்தீங்கன்னா அந்த நாட்டுல வந்து பிரச்சனை போயிட்டு இருக்கு. பல மக்கள் கொல்லப்படுறாங்க, அப்பாவி மக்கள் சாவுறாங்க, பசியால வாடுறாங்க. நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இஸ்ரேல் மக்களுக்கு வாழ்றதுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தா அவங்க மொத்த நாட்டையே பாலஸ்தீன மக்கள் இடத்தை பார்த்தீங்கன்னா ஆக்கிரமிச்சு இப்போ முழு நாட்டையுமே அவங்க வந்து கைப்பற்றிட்டாங்க. இஸ்ரேல் பிரதமர் தொடர்ந்து வந்து எங்கெல்லாம் ஹமாஸ் பிரிவினர் இருக்காங்களோ அவங்க மேல வந்து குண்டு போட்டு அவங்க வந்து சாவடிச்சிட்டு இருக்காரு. அதுலயும் முக்கியமா கத்தார்ல வந்து அந்த ஹமாஸ் பிரிவினர் இருந்து இருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய நகரங்கள் மேல வந்து குண்டு போட்டிருக்காங்க. இஸ்ரேல் குண்டு போட்டு கத்தார்ல பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்து பிறந்து போயிருக்காங்க. இஸ்ரேல் வந்து சும்மா இருக்காம பல நாடுகள் மேல வந்து அவங்க தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க தொடர்ந்து. ஏற்கனவே இஸ்ரேல் என்ன பண்ணாங்கன்னா ஈரான் மீது குண்டு போட்டு அங்க இருக்கக்கூடிய முக்கியமான நகரங்களை அழிச்சாங்க, பல மக்களை சாவடிச்சாங்க. முக்கியம் சொல்ல போனா அங்க இருக்கக்கூடிய அணு ஆயுத கிடங்குகளை வந்து அடிச்சாங்க அமெரிக்காவோட சேர்ந்துக்கிட்டு. இஸ்ரேலின் இந்த தாக்குதலுக்கு நட்பு நாடுகளும் சேர்ந்து கண்டிப்பாக மிகப்பெரிய பதிலடி கொடுக்கப்படும்னு கத்தாரி பிரதமர் அல்தானி வந்து தெரிவிச்சிருக்காரு. இந்த தாக்குதலுக்கு இந்திய பிரதமர் மோடி வந்து கண்டனத்தையும் வருத்தத்தையும் தெரிவிச்சிருக்காரு. இஸ்ரேல் பிரதமர் நேதன்யாகு என்ன சொல்றாருன்னா, பாலஸ்தீனா இருக்கின்ற நாடே இருக்காது, இந்த நாடு எங்களுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்றாரு. வாழ்றதுக்கு உங்களுக்கு இடம் கொடுத்தா பாலஸ்தீன நாட்டு மக்களையும் கொல்றீங்க, அந்த நாட்டையும் ஆட்டையை போட்டு இப்ப சொந்தம் கொண்டாடுறீங்க நீங்க. அப்பாவி பொதுமக்களையும் அப்பாவி மக்களையும் அவங்களை கொன்று குவிச்சு அவங்களுக்கு பட்டினி போட்டு அவங்க வீடு வாசல் எல்லாத்தையுமே நீங்க அழிச்சிட்டு என்னத்தை கிழிக்க போறீங்க? வாழ்றதுக்கு உங்களுக்கு புழைக்க இடம் கொடுத்தா அந்த நாட்டு மக்களை கொண்டு இப்ப நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க நாட்டுல.